நண்பர்களுக்கு வணக்கம். உங்களுக்கு நவகிரகத்தில் ராகு பகவானை பற்றி சொல்கிறேன். ராகுன்னா யார்? இந்த ராகு ஒரு சாயா கிரகம். இந்த கிரகம் எதோட சேர்ந்தோ அதை தன்மையை பெறும். எதனுடைய சார்த்தல் இருக்குதோ அது தன்மையை பெறும். ராகு போல் கொடுப்பார் இல்லை, கேது போல் கெடுப்பார் இல்லைம்பாங்க. ராகு மாதிரி கஷ்டத்தை கொடுக்குற கிரகம் எதுவுமே கிடையாது. விஷம். உலக சுகாதார மையமே அந்த பாம்பை எடுத்துக்கிச்சு. ராகு தான் நோய்க்கு ஒரு கிரகம் ராகு. இந்த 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 ராகு பகவான் சொந்த வீடு கிடையாது. எதை சார்ந்து இருக்குதோ அது வேலை செய்யும். நட்பாக இருந்தால் நல்லதும், பகையாக இருந்தால் தீமையும் செஞ்சே தீரும். ஒருவருக்கு ராகு திசை முதல்ல வரும்போது அது 3 6 8 12, 3 6 8 12 இருந்தால் நல்லது பண்ணும்பாங்க. நிச்சயமாக அதுவும் போய். முதல்ல ராகு வரும்போது அது ஜாதகனுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். அது பின் 8 8 9 வருஷத்துக்கு நல்லது பண்ணும். ராகு பகவான் ஒரு ஜாதகத்தில் எங்கே இருந்தாலும் சரி அது கடமை செய்யும். எந்த இடத்துல இருக்குதோ அது உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். அது முக்கியம். ராகுவுக்குன்னு சொல்லக்கூடியது பார்த்தா விருச்சிக ராசி தான் உச்சம் பெறும், ரிஷபராசி நீச்சம் பெறும். உச்சம் பெற்றாலும் ஆட்சிங்கிறது கிடையாது. உச்சம் பெற்றாலும் நட்பு பெற்றாலும் பகை பெற்றாலும் சாரமே வேலை செய்யும். ராகு ஒரு ஜாதகருக்கு தசாபுத்தி நடக்கும்போது கொஞ்சம் பார்த்து இருங்க, தயவு செய்து பார்த்து இருங்க. எல்லாம் அந்த பாதிப்பை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். ராகுக்குன்னு ஒரு கோயில் திரு நாகேஸ்வரம் நாகநாத சுவாமி. அப்போ ஆந்திராவில் இருக்கிறது காளகஸ்தி. அது அந்த ராகு விஷம். ஒரு ராகு விஷத்தை மருந்தாகவும் பயன்படுத்தலாம், விஷத்தை விஷமாகவும் பயன்படுத்தலாம். அது ராகு தசை ஒருத்தவங்களுக்கு ராகு பகவான் நல்லா இருந்தால் அவங்க மருத்துவத்துறைக்கு போகிறதுக்கு 100க்கு 100% வாய்ப்பு கொடுத்தே தீரும். ஒரு ஜாதகத்தில் ராகு நல்லா இருந்தால் மருந்து, கெமிக்கல் இந்த மாதிரி துறையை எடுத்து செஞ்சால் வாழ்க்கையில் முன்னேறுவாங்க. அந்த ராகு தசை அவங்களுக்கு யோகத்தை செய்யும். உலகத்தில் நோய் பரவறதுக்கு முக்கிய காரணம் ராகு பகவானே. இந்த ராகு ஒரு ஜாதகத்தில் கெடக்கூடாது. ஒரு ஜாதகத்தில் இருக்கிற இடத்த பொறுத்து இந்த ராகு வேலை செய்யும். இடம், பொருள், ஏவல். இடம்னா அந்த இடம், பொருள்னா அது வாங்கியிருக்கிற நட்சத்திரம், ஏவல்னா பார்வை. இந்த மூணு ஒரு ஜாதகத்தில் நல்லா இருந்தால் தான் அந்த ஜாதகத்துக்கு நோய் இல்லாத வாழ்க்கை கிடைக்கும். இதுதான் உண்மை. ராகு நல்லா இருக்கணும் ஒரு ஜாதகத்தில். அவனை கோடீஸ்வரனாக கூட ஆக்கும், பிச்சைக்காரனாக்கும், நோயாளியாக்கும், எல்லாம் போட்டு தள்ளிட்டு போயிடும். ராகு திசையில் ராகு புத்தி, ராகு திசையில் குரு புத்தி, ராகு திசையில் சனி புத்தி. அது இந்த ராகு திசையில் சனி புத்திங்கிறது ரொம்ப மோசமானது இருக்கிறது இல்லையா. அது உங்களுக்கு வரும்போது பார்த்து இருந்துக்குங்க. இல்லைன்னா அவங்க குடும்பத்தில் மரண பயத்தை உண்டு பண்ணும், இல்லை அந்த ஜாதகனுக்கே மரண பயத்தை உண்டு பண்ணும்.
ஆமாம், பொறுமை அவசியம். ராகுனுடைய தன்மை தான். ராகு வந்து இப்போ 9 கிரகத்துலேயே ஒரு விசித்திரமான கிரகம், ஆனால் சிக்கலான கிரகம், ஒரு சிந்திக்க வேண்டிய கிரகம், பயப்படுற கிரகம். பயந்தீங்கன்னா நல்லா இருப்பீங்க. ராகுக்கு கொஞ்சம் பார்த்துருங்க. யாருக்கு ராகு திசை வந்தாலும் ராகு புத்தி வந்தாலும் அவங்கள தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத சிக்கல், வண்டியில் அடிபடுறது, கைகள் உடையிறது, மண்டை உடையிறது, ஆஸ்பத்திரி செலவு, இதெல்லாம் உண்டு. இதுக்கு ஒரே கோயில் திருநாகேஸ்வரம், கும்பகோணத்துக்கு பக்கத்தால் இருக்குது. என்றைக்கு வேணாலும் போகலாம், எப்போ வேணாலும் போகலாம். அங்கே அபிஷேக ஆராதனையெல்லாம் போய் அங்கே இருக்கிற சிவலிங்கமே கடவுள். கிரகம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், என் வீடியோவில் தெரியும். கிரகங்கிறது தனியாக கிடையாது, சிவலிங்கமே கிரகம், இறைவனே கிரகம். நன்றி.